Hi guys, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஆட்டோட குடலை தான் க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அழகாக இருக்குது. அதுக்குள்ளே தண்ணி உள்ளே இருக்க விட்டு இந்த குடலுக்குள்ளே அப்படியே க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஒன்று ரொம்ப கஷ்டங்க அந்த குடலை க்ளீன் பண்ணுறது. நானும் என்னால் முடிஞ்ச அளவு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக அவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. 2 டைம், அதாவது 2 டைம் உள்ளே இருக்க அந்த பைப்பு மாதிரி இருந்துச்சுல, அதுக்குள்ள தண்ணியை உள்ளே இருக்க விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டி அந்த பைப்பு மறுகா அந்த குடலை அழகாக கிழிச்சி, அந்த கிழிச்சி அதுக்குள்ளே இருக்க வந்துட்டு க்ளீன் பண்ணணும். மறுபடியும் அழகாக அதை கிழிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. விறுவிறுன்னு கிழிச்சிட்டேன். கிழிச்சி முடிச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி அதை சூப்பராக கழுவணும். கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே தூக்கி போடணுங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் கழுவிடணும். நல்லா கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி வெந்நீரை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே தூக்கி போட்டுறணும். அதில் போட்டோன்னா அதில் இருக்கிற அசாடி எல்லாமே வெளியே போய்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி அந்த குடலில் இந்த பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து க்ளீன் பண்ணணும். அதை என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு அதே மாதிரி தான் நல்லா பச்சை தண்ணியில் போட்டு நல்லா தேய்த்தேன்னு தேய்ச்சி துணியை துவைக்கிறாப்புல ரொம்ப துவைச்சி எடுத்து வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமாட்டி அந்த சுடுதண்ணிக்குள்ளாரியை போட்டு எடுத்தேன். எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா கத்தி எடுத்து லைட்டாக அந்த தோலுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அழகாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். மேலே உள்ளதெல்லாம் அழகாக வந்துருச்சுங்க, சூப்பராகிடுச்சு. அதே மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அழகாக தேய்ச்சி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்புறமாட்டி நான் என்ன பண்ணேன், நேராக அதை கட் பண்ணி சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு மஞ்சத்தூளை போட்டு பரட்டி அப்புறம் அவ்வளோதாங்க, ஒரு சமையலை போட்டாச்சு. குடலோட சமையல் போட்டு ஒரு டேஸ்ட்டு தான், செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போல்லாம் வந்துட்டு இந்த கல்யாணத்துலலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், மண்டபத்துலலாம் வந்துட்டு அதிகமாக கூட்டு தான் வைப்பாங்க. இந்த மாதிரி கூட்டுனா குடல் கூட்டு வைப்பாங்க. அப்போம்போது சாப்பிடும்போது அதில் பச்சை பட்டாணிலாம் போட்டிருப்பாங்களா, அப்படியே அழகாக இருக்குங்க. அதை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு தான், அந்தளவுக்கு செம்ம ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நானும் செஞ்சேன். செஞ்சுட்டு சாப்பிட்டா நாக்கெலாம் ஊறுது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடிக்கடி என்னோடய வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே கைஸ், வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.